அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Chikkima samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கிச்சன் வந்து சுத்தம் பண்ண போகிறோம், டீப் க்ளீன் பண்ண போகிறோம். ரெண்டு மூணு மாதம் ஆச்சு. ரொம்ப நாள் ஆனதுனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறேன்றதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் இதை வீடியோ எடுத்திருக்கேன். நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்றதை காட்டுறதுக்காக. அதுக்கு வந்து மேலே கவுண்டர் டாப்பில் எல் ஷேப் தான் என்னோடய கவுண்டர் டாப்பு. அந்த கவுண்டர் டாப்பில் இருந்த எல்லா மிக்ஸி, கிரைண்டர், மசாலா டப்பா, பாட்டில், எல்லா உப்பு ஜாடி எல்லாத்தையுமே நான் கீழே வந்து இறக்கி வச்சுட்டேன். இறக்கி வச்சுட்டு சோப்பு தண்ணி போட்டு கம்பி நார் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஈரத்துணி வச்சு ஒரு வாட்டி தொடச்சி விட்டுட்டு நல்ல தண்ணி ஒரு வா நல்ல துணி வச்சு ஒரு வாட்டி தொடச்சி விட்டுட்டு இப்போ திரும்பவும் நான் அந்த கவுண்டர் டாப்பில் இருந்த எல்லா சாமானையும் இருந்த மாதிரியே எல்லாத்தையும் ஏற்றி விட்டுட்டேன். அதாவது மசாலா பாட்டில் மட்டும் தவிர மற்றது எல்லாத்தையும் ஏற்றி விட்டுட்டேன். இங்கிட்டு அடுப்பு இருக்குது, அடுப்பையும் நல்லா அந்த ரிங்கு எல்லாத்தையுமே எடுத்துட்டு சோப்பு தண்ணி ஊற்றி நல்லா லைசாலும் சோப்பு தூளும் தான் போட்டிருந்தேன். ரெண்டும் போட்டு நல்லா விளக்கி ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு நல்ல துணியும் வச்சு தொடச்சாச்சு. தொடச்சிட்டு அடுப்பை ஓரமாக வச்சுட்டு அந்த அடுப்புக்கு கீழே இருக்கிற இடத்தையுமே நம்ம அது மாதிரி நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி நம்ம தொடச்சி விட்டுட்டு இருந்த இடத்துலையே திரும்பவும் அடுப்பை தூக்கி வச்சிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கம்பி நார் போட்டு நல்லா க ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறம் நல்ல துணி வச்சு தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு அடுப்பை இருந்த இடத்துலையே வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ மிக்ஸி, கிரைண்டர் எல்லாம் இருந்துச்சுல, அந்த கவுண்டர் டாப்புக்கு அப்படியே கீழே வந்து செல்ஃப் இருக்குது சாமான் அடுக்கிறதுக்கு. அது எல்லாத்தையுமே நான் கீழே ரெண்டு செல்ஃப் இருக்குது, அது ரெண் எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடுத்து நல்லா விளக்குமாறு வச்சு கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஈரத்துணி, அதாவது சோப்பு தண்ணியில் நனைச்ச துணியை வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு வெள்ளை நல்ல துணியும் வச்சு தொடச்சிட்டு அந்த சாமானை ஃபுல்லாக அதே மாதிரி நல்லா ஈரத்துணியை வச்சு நல்லா மேலே மூடி எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விட்டுட்டு, அழுக்கு எதுவும் இல்லை இருந்தாலும் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக அதையும் தொடச்சி விட்டுட்டு நான் எல்லாத்தையும் திரும்பவும் இருந்த மாதிரியே வச்சு விட்டேன். நீங்கள் இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னா நம்ம எல்லா சாமானையும் எடுத்து போட்டு
வீடு ஃபுல்லாக சாமான் பரத்தி கிடக்கும்போது நமக்கே வந்து வேலையை பார்க்குறதுக்கு கொஞ்சம் மலைப்பாக இருக்கும். என்னென்னா, ஐயோ இவ்வளோ வேலை இருக்கே, இவ்வளோ வே வேலையும் நம்ம பார்க்கணுமேனு.
எங்கனக்குள்ளே வைக்கிறதுன்றது மறந்து போயிடும் ஒரு சில சமயம். அதனால எல்லா வேலையும் மொத்தமாக பார்க்கணுமே அப்படின்ற இது இருக்கும். நம்ம வந்து அப்படி இல்லாமல் சமையல் வேலையை வந்து அன்றைக்கி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, அதாவது சிம்பிளாக ஏதாவது செஞ்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு திரும்பவும் அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே இடத்துலையே நம்ம பாத்திரத்தை எல்லாத்தையும் எ எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும் நமக்கு. நம்ம எந்த சாமானையும் இழுத்து போட்டு நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக வேலையை பார்க்குற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பார்த்து பல பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த சிலிண்டருக்கு கீழே இருந்து அடு கவுண்டர் டாப்புக்கு கீழே இருந்த சிலிண்டர், அரிசி டப்பா எல்லாத்தையுமே நான் அதே மாதிரி தான் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு திரும்பவும் அது எல்லா சைடும் இது பண்ணிட்டேன். இப்போ நம்ம அந்த கரப்பான்பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இதில் வந்து நான் எப்போவும் ஹிட் அடித்து விட்ருவேன். ஹிட் அடித்தோம்னா நம்ம ரொம்ப நேரத்துக்கு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு சாமான்லாம் வைக்கக்கூடாது. ஆனால் இப்போ வேறு டைம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு இடத்துல தான் அடிக்க போகிறோம், ஃபுல்லாலாம் அடிக்க தேவையில்ல. சும்மா ஒரு மூலையில் அடித்து விட்டுட்டோம்னாலே அடுத்து அந்த பூச்சிங்கெல்லாம் அங்கனக்குள்ளே வராது. கரப்பான்பூச்சி இதுங்கெல்லாம் தேவைன்னா அடிச்சுக்கிறலாம், தேவையில்லைன்னா சும்மா விட்டுறலாம். இல்லைன்னா அந்துருண்டை போட்டு வச்சாலும் அவ்வளோவா வராது. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து இதே மாதிரியே எடுத்து வச்சுட்டு தொடச்சி விட்டுட்டு கூட்டி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு திரும்பவும் நம்ம தூக்கி சாமானை வச்சுட்டோம். ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல துணியும் வச்சு தொடச்சிருங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமே காஞ்சிரும். இப்போ நம்ம அதே மாதிரி சிங்க்குக்கு பக்கத்தில் இருக்கிற செல்ஃபையும் நான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அதே மாதிரி தான் எப்பயும் போல் எல்லா சாமானையும் இது மேலே கவுண்டர் டாப் மேலே எடுத்து வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து துணி வச்சு தொடச்சிட்டு ஈர துணியும் வச்சு தொடச்சிட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து இது மாதிரி திரும்பவும் அடுக்கி விட்டுறலாம். இப்போ மூடி இந்த இதுங்களோட மூடியுமே நம்ம இப்போ தொடச்சி விட்டுக்கரலாம். இதிலேருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ இதை வீடியோ எடுத்து போட்டேன். ஏன்னா நான் வந்து இப்படி தான் பார்ப்பேன். உங்களுக்கு வந்து
உங்களுக்கு இது ஈஸியாகவும் இருக்கலாம், இல்லை கஷ்டமாக கூட தெரியலாம். ஈஸியாக இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள், கஷ்டமாக இருந்தால் எப்படி ஈஸியாக முடிக்கலான்ற ஐடியாவும் எனக்கு கொடுங்க. மேலே இருக்கிற கபோர்டெல்லாம் நான் வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணது தான். அங்கே மேலேயெல்லாம் ஒரு சாமானும் இல்லை.
ஸ்பீடும் வரும், அவ்வளோதான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ வந்து இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்போ அந்த பக்கமும் முடிஞ்சிருச்சு. நேற்று நைட்டே வேறு நான் வந்து ஒரு நாலு செல்ஃபை க்ளீன் பண்ணி இது பண்ணி விட்டுட்டேன்.
அடுக்கி விட்டுட்டேன். டப்பாவெல்லாம் நல்லா கழுவி கழுவி அடுக்கி விட்டுட்டேன். இப்போ அதனால எனக்கு அந்த நாலு செல்ஃபு மட்டும் கொஞ்சம் கம்மி, இல்லாட்டினா அது மூ ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிரும் போல் இருக்குது அதையும் சேர்த்து பார்த்துருந்தா. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் இந்த வாட்டி பேப்பர் எப்பயும் போடுவேன், இந்த வாட்டி பேப்பர் போடலை, பேப்பர் காலி ஆயிடுச்சு, அதனால் பேப்பர் போடலை. அடுத்த வாட்டி க்ளீன் பண்ணும்போது, அடுத்த மாதம் க்ளீன் பண்ணும்போது நம்ம வந்து பேப்பர் போட்டுக்கலான்ட்டு விட்டுட்டேன். இப்போ இது மாதிரி நம்ம அதையும் தொடச்சி வச்சுட்டு இப்போ இந்த இதுங்களையும் தூக்கி மேலே வச்சிடலாம். நான் நேற்று நைட்டு க்ளீன் பண்ணதை லாஸ்ட்டில் அந்த வீடியோவையும் ஆட் பண்ணுறேன், எதை எதை வந்து நான் க்ளீன் பண்ணேன்னு. அது வீடியோ எடுக்கலை, எதை க்ளீன் பண்ணேன்றதை காமிக்கிறேன். இதில் எல்லாத்தையுமே அடுக்கி விட்டாச்சு. அடுக்கி விட்டுட்டு அந்த அட்டைப்பெட்டியில் வந்து சோப் சோப்பு ஷாம்பு இதெல்லாம் அதெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து நான் அந்த வீடியோக்காக எடுக்கிற சாமானுங்க, அதாவது கண்ணாடி சாமானும் இருக்கும். இந்த கயிறு கட்டுறதுக்கு வேணுமே அப்படின்றதுக்காக திடீர்னு ஏதாவது வாங்கினா கொண்டு போகிறதுக்கோ வாங்குறதுக்கு வாங்கினதுங்களை கட்டுறதுக்கோ வேணுன்றதுக்காக கயிறு இந்த எல்லாம் வச்சுருப்போம். இதில் தான் இந்த சாமான்லாம் வச்சுருப்பேன். இப்போ அதையும் எல்லாத்தையும் முறுக்கு உரல், இடியப்பத்தட்டு, இந்த தட்டுங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு தட்டு சாப்பிட்ற தட்டு வந்து சும்மாவே மேலே இருந்துச்சு. இப்போ அதையும் தூக்கி இதுலேயே வச்சுட்டேன். வச்சு மூடி வச்சுட்டேன். ஒரு தட்டு மூடியை போட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குன்னு. ரெண்டு பை நிறையா வந்துச்சு குப்பை. குப்பைன்றதை விட வெறும் கவர் தான், கவர் மட்டும்தான் அவ்வளோ கவர் இருந்துச்சு. ஏன்னா இப்போ நான் ரெண்டு மூணு மாதமாகவே க்ளீன் பண்ணாததுனால க உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால நான் க க்ளீன் பண்ணாமையே வச்சுருந்தேன். அதனால கிடைக்கிற கவருங்களை பூரா இதுக்கடியிலேயே போட்டு போட்டு வச்சுருந்து இப்போ கவர் மட்டுமே இவ்வளோ கவர் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம மாதம் மாதம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மூணு மாதம் க்ளீன் பண்ணாமல் விடவுமே எவ்வளோ குப்பை சேர்ந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாதம் மாதம் க்ளீன் பண்ணோம்னா இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்ல. இப்போ இந்த குப்பையை எல்லாத்தையும் நான் வந்து ரெண்டு க சாக்கு பை மாதிரி இருக்கிறதுல எல்லாத்துலேயும் நிறச்சிட்டேன். நிறச்சிட்டு கொண்டு போய் வெளியே வச்சுட்டு வந்துட்டேன். குப்பை வண்டிக்காரங்க வரையில் குப்பை வண்டிக்காரங்கள்ட்ட அதை கொடுத்துக்கரலாம் நாளைக்கு காலையில். இப்போ எல்லா குப்பையும் அள்ளி டஸ்ட்பினில் போட்டுட்டு சிங்குக்கு கீழே இருக்கிற இடத்தையும் நம்ம இப்போ க்ளீன் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து சமைக்கிற வேலை இல்லைன்னா இந்த வேலை மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சமைக்கிற வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் பரவாயில்ல, ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா நம்ம ஒரு ஆளாக பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக வச்சுட்டு, நான் வந்து நேற்று வச்ச கறி குழம்பு இருந்துச்சு, அதனால் சோறு மட்டும் வடிச்சிட்டு அதோட முட்டை மட்டும் நான் பொரிச்சுக்கிட்டேன். எனக்கு இந்த வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு, சாப்பாட்டு வேலை. காலையில் எப்பயும் போல் தோசை தான். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பேப்பருங்களை விரித்து விட்டுட்டு, நான் இங்கே எதுவுமே வைக்க மாட்டேன். இப்போ தான் ஒரு ஆசிட் பாட்டில் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஜிங்க்கு க்ளீனர் அது ஒன்று இருக்குது. அதில் அதை வந்து அந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ இந்த குப்பையும் அள்ளியாச்சு. அள்ளிட்டு பாத்திரம் கழுவிட்டு நம்ம வந்து மாப் போட்டோம்னா முடிஞ்சு போயிடும். இப்போ எல்லா குப்பையும் அள்ளி நம்ம இருக்கிற இடத்துலையே வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த கிளிப்பெல்லாம் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த ஸ்வீட் பாக்ஸு, பேரிச்சம்பழ பாக்ஸெல்லாம் வந்துச்சுல்ல, அதில் தூக்கி வச்சுக்கிடலாம். இப்போ அதை கிளிப்பை வந்து அதில் போட்டேன். இதில் வந்து காய்ச்சல் வந்தப்போ வாங்கின மாத்திரைங்க, தொண்டை வலி, காய்ச்சல், சளி இதுக்கு வாங்கினது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் இந்த டப்பாவில் போட்டு, அதாவது சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்குது, அடுத்த வாட்டி இந்த மாதிரி தொண்டை வலி கிண்டை வலி வந்துச்சுன்னா நம்ம போட்டுக்கரலாம் அப்படின்றதுக்காக பேர் எழுதி எதுக்கு சாப்பிட்றதுன்றதை எழுதி இப்போ இந்த டப்பாக்குள்ளே வச்சு மாத்திரையும் தூக்கி அடுக்கி விட்டுறலாம். அடுக்கி விட்டுட்டு அவ்வளோதான். இனி பாத்திரம் கழுவிட்டு நம்ம மாப் போட்டோம்னா முடிஞ்சு போயிடும் வேலை. இப்போ இதில் வந்து இந்த குழந்தைங்களுக்கு மருந்து ஊற்றுற சங்கு இருக்குது, அது இந்த க்ரையான்ஸு கொஞ்சம் எல்லாம் இருந்துச்சு.
குழந்தைங்களுக்கு
அது வந்து எல்லாத்தையும் எடுத்து இன்னொரு டப்பாவில் போட்டு இப்போ எல்லாத்தையுமே நான் அடுக்கி விட்டுறேன். அவ்வளோதான், ஏரியா ரொம்ப.
இந்த ஏரியாவும் க்ளீன் ஆயிடுச்சு.
இப்போ ஜிங்க்கு மட்டும்தான். இந்த ஜிங்கில் பாத்திரம் நான் காலையிலே கழுவிட்டேன் வேறு, கழுவுனனால இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இல்லாட்டினா இன்னும் நிறையா இருக்கும் பாத்திரம். காலையில் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கழுவிட்டேன். மாவு வந்து வெளியே வச்சுட்டேன், புளிச்சிருச்சு, இதுக்கு மேலே அது திங்க முடியாது. அதனால தூக்கி ஊற்றிடலான்ட்டு அது குறை மாவு ஒரு ஒரு தோசைக்கு தகுந்த மாவு இருந்துச்சு, அதை ஊற்றிட்டேன். இப்போ இந்த ட்ரையி எல்லாத்தையும் இந்த ஸ்டாண்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து எல்லாத்தையும் சோப்பு போட்டு கழுவிக்கிடலாம். நான் வந்து எந்த தண்ணியில் கழுவுறேன்னா, நம்ம அக்வா போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து வேஸ்ட்டு தண்ணி வரும்ல, அதில் தான் நான் கழுவிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இங்கே சாக்கடையெல்லாம் கிடையாது. இங்கே சாக்கடை இல்லாதனால தண்ணி வந்து நம்ம ரொம்ப தாராளமாலாம் புழங்க புழங்க முடியாது. ஏன்னா தாராளமாக புழங்குனோம்னா இந்த லூஸ் குழின்னு வெட்டி வச்சுருக்காங்க, அது நிறைஞ்சு போயிடும், சீக்கிரமே நிறைஞ்சிரும். அதனால் நாங்கள் அந்த தண்ணியை வந்து இந்த தண் இந்த த அந்த தண்ணியிலேயே பாத்திரத்தை கழுவிக்கிடுவோம். ஆளுங்கள் நிறையா வரும்போது அந்த தண்ணி இன்னும் நிறையா வரும், மூணு வாளி நாலு வாளி அளவுக்கு சேர்ந்துடும். அந்த தண்ணியை வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கு ஊ ஊற்றிக்கிருவேன் நான். இப்போ அந்த மாதிரி தான் நாங்கள் தண்ணியை வந்து இது பண்ணுறோம். சாக்கடை வந்தால் தான் நம்ம தாராளமாக புழங்க முடியும். இப்போ மாப் போட்டுடலாம். லா மாப் போடுறதுக்கு லைசாலும் பினாயிலும் ஒன்றா ஊற்றி நான் வந்து இப்போ தொடச்சி விட்டுட்டேன். வீடை ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டேன். நான் பாத்திரம் கழுவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் இந்த வேலையை பார்த்தேன். ஏன்னா பசி வந்துருச்சு. மணி வந்து மூணு மணி ஆயிடுச்சு. அதனால இந்த வேலை எல்லாத்தையும் முடித்தாச்சு. இப்போ நம்ம மாப் போட்டு எல்லா இடமும் காஞ்சிருச்சு. அங்கேயே உட்காந்து இந்த பாட்டிலை வந்து வெறும் வெறும் ஸ்க்ரப்பை ஈரத்தில் தொட்டு, அதாவது தண்ணி தொட்டு இப்படி நம்ம நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச துணியை வச்சு தேய்ச்சோம்னா நம்ம லைட்டாக பிசு பிசுப்பாக இருந்துச்சு. அதனால அது எல்லாமே வந்து போயிடும். இப்போ சாமான் இருக்கும்போது நம்ம இப்படி கழுவுனோம்னா ஈஸியாக போயிடும் நமக்கு. இப்போ இதையும் கழுவி தொடச்சாச்சு. இப்போ அந்த ஸ்டாண்டையும் நான் வந்து மாட்டிட்டேன். மாட்டிட்டு இது வந்து சார்ட் பேப்பர் வந்து என் பையன் ப்ரா ப்ராஜெக்ட்டுக்கு வாங்கினான். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வாங்கினதை வந்து நான் அந்த அதுக்கு அளவாக அந்த ஸ்டாண்டுக்கு அளவாக வெட்டி அதுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இந்த பாட்டில் எல்லாத்தையும் அடுக்கி விட்டுட்டேன். அடுக்கி விட்டுட்டு இப்போ பாத்திரத்தையும் நம்ம எல்லா தண்ணியெலாம் வடிஞ்சிருச்சு. பாத்திரம் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம வந்து எல்லா பாத்திரத்தையும் அடுக்கி விட்டுக்கரலாம். அடுக்கி விட்டுட்டு இந்த பாத்திரம் கவுத்தி வச்சுருந்த கூடைக்கு அடியில் தண்ணி நிற்கும். இப்போ அந்த தண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கூடையில் இருக்கிற தண்ணியும் வடிகிறதுக்காக நான் இப்போ சிங்க்கில் இப்படி வச்சுட்டேன். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிரும். இப்போ நான் உங்களுக்கு அடுப்பையும் ரிங் எல்லாத்தையும் போட்டு விட்டு ரெடி ஆயிடுச்சு நம்ம வீடு. இப்போ இது வந்து குழம்பு மண் கா நேற்று வச்ச குழம்பு, கறி குழம்பு. இப்போ பாருங்கள் எவ்வளோ வேலை பார்த்தோம். ஆனால் எவ்வளோ வேலை பார்த்தாலும் இந்த வீட்டை பார்க்கும்போது, நம்ம கிச்சனை சுத்தமாக பார்க்கும்போது மனசுக்கே ஒரு திருப்தி, சந்தோஷம். பரவாயில்ல, நல்லா நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம், நம்ம ஒரு ஆளாக எல்லாத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்ற அந்த திருப்தி கிடைக்கும். அந்த சந்தோஷத்துக்காகவே எவ்வளோ வேலை பார்த்தாலும் நமக்கு உடம்பு வலியே தெரியாது. இப்போ கூடையும் நம்ம கவுத்தி விட்டுறலாம். கூடையும் கவுத்தி விட்டுட்டு எல்லா இடத்தையும் நீங்கள் பாருங்கள். இதிலேருந்து உங்களுக்கு ஏதாவது சின்ன ஐடியா ஏதாவது கிடச்சிருக்கலாம். ஐடியா சொல்கிற அளவுக்கு நமக்கு எதுவும் தெளிவாலாம் ரொம்பலாம் நிறையாலாம் தெரியாது. இருந்தாலும் நான் வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து இதில் பார்க்குறதுல உங்களுக்கு ஏதாவது கிடச்சா, ஐடியா கிடச்சா அது எனக்கு நல்லது தான், சந்தோஷந்தான். நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் வந்து ரொட்டி கட்டை பரத் ரொட்டி பரத்துகிற கட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி பையில் தான் போட்டு வச்சுருவேன். இல்லைன்னா கவரில் போட்டு வச்சுருவேன். அப்படின்னா பூச்சி எதுவும் உள்ளே நுழையாது. அதுக்காக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சுன்னு வீடு பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. லாஸ்ட்டில் நான் வந்து ஏற்கனவே மொதல் நாள் நைட்டே க்ளீன் பண்ண அந்த வீடியோவையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது வீடியோவில் நான் எந்த செல்ஃபை க்ளீன் பண்ணேன்னு காமிச்சிருக்கேன், அது மட்டும்தான். அதை அதையும் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவையான வீடியோ தேவையான நேரத்தில் பார்க்கலாம். இதுக்கு இடையில துணியும் ஓடிக்கிட்டு இருக்குது, துணியும் துவைக்கணும், இனி அந்த வேலையும் இருக்குது. ஃப்ரிட்ஜு வந்து நான் க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து மிஸ் ஆயிருச்சு, அதனால் அதை நான் காட்டலை. இப்போ இந்த இந்த செல்ஃபுக்கு தான் பேப்பர் இருந்துச்சு. இந்த செல்ஃபை தான் நேற்று நைட்டு நல்லா க்ளீன் பண்ணி பேப்பர் விரித்து விட்டுட்டு டப்பாவை எல்லாத்தையும் நான் கழுவி அடுக்கி விட்டுட்டேன். பொருள்லாம் திரும்ப கொட்டி அடுக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த செல்ஃபுக்கும் அதே மாதிரி தான் பண்ணேன். இந்த செல்ஃப்லெல்லாம் ஜாமான் இருந்துச்சு. அந்த ஜாமானோடையே அப்படியே எடுத்து வச்சுட்டு வாளியை மட்டும் சும்மா நல்லா மேலே தொடச்சி விட்டுட்டு எடுத்து வச்சுட்டேன். இதில் எல்லாத்துலேயுமே மசாலா ஜாமான், இந்த சேமியா, நூடுல்ஸு, மேகி இதுங்க எல்லாம் இருக்கும். இதில் வந்து இந்த இந்த செல்ஃபு தான் நேற்று நைட்டு நான் க்ளீன் பண்ணேன். மற்ற எல்லா செல்ஃபும் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அது எல்லாம் க்ளீன் பண்ணதை. ஓ உங்களுக்கு இதிலேருந்து நாம் எல்லோரும் அதிகமாக புழங்குற இடம் வந்து பெண்கள் எல்லாருமே வந்து கிச்சனில் தான் ரொம்ப புழங்குவோம். அதனால நம்ம இருக்கிற இடத்த நல்லபடியாக சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நோயும் வராது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நம்மளுக்கு திருப்தியாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வேலை பார்த்ததுக்கு அந்த க்ளீனாக இருக்கிற வீட்டை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம் மனசுக்கு. இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends.